நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கின்ற புலிகளின் தளபதிக்கு வழிவிட்டு எனது நன்றி உரையை சுருக்கமாக சொல்லி விடைபெறுகிறேன். ஒவ்வொரு திட்டங்களுக்கும் மக்களுக்கான பிரச்சனைகளுக்கும் பல்வேறு போராட்டங்கள் நடத்துவோம். இறுதியாக மாநில மாநாடு நடத்துவோம். அதற்கு மேல் ஒன்று இருக்கிறது. அதற்கும் புலிகளின் தளபதி ஆணையிட்டால் இந்த சமூகம், இன்று கூடியிருக்கும் சமூகம் உண்ணாவிரத போராட்டத்திற்கும் தயாராகும் என்பதை இங்கே நீங்கள் நிரூபித்துள்ளீர்கள். எனக்கு முன்பு பல்வேறு அமைச்சர் பெருமக்களும் மற்றும் நமது தோழமை இயக்க சகோதரர்களும் பேசினார்கள். ஒன்றை மட்டும் சொல்லி அந்த பேச்சிலிருந்து எனக்கு தெரிந்தது, 15 ஆண்டுகளாக இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாம் பல்வேறு அரசியலில் அறுவடை செய்தோமோ இல்லையோ, இளைஞர்கள் மத்தியில் ஒரு இளைஞர், எனக்கு வயது 23, நான் எத்தனை வயது வரை இருப்பேன் என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் இருக்கும் வரை தமிழ் புலிகளின் கரத்தை உயர்த்துவேன், தமிழ் புலிகளின் கரத்தை வலுப்படுத்துவேன், என் உயிருள்ளவரை அர்ப்பணிப்பேன் என்று சொன்னார் பார். அதுதான் தமிழ் புலிகள் 15 ஆண்டுகள் செய்த ஒரு அறுவடையாக நான் நினைக்கின்றேன். என்னுடைய நன்றி உரைக்கு முன்பு இங்கே அமைச்சர் பெருமக்களுக்கும் இந்த மாநாட்டு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அத்துணை நல் உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி, நீங்கள் இந்த மாநாடு சிறப்பிற்காக அத்தனை தோழர்களுக்கும், நாமக்கல் தோழர்களுக்கும், மாநில மண்டல தமிழ் புலி கட்சியினுடைய ஒவ்வொரு பொறுப்பாளர்களுக்கும் புலிகளின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.